ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வீடியோவோட தொடர்ச்சியாக இன்றைக்கி நான் வந்து நிறைய விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த வீடியோ போட்டதில் எனக்கு தெளிவு நிறையா வந்திருக்கு. அக்கா உங்களை வந்து பொய் சொல்லி தான் உங்கள் அக்காவும் அக்கா வீட்டுக்காரும் ஏமாத்துறாங்க, அதனால் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, எதையும் நம்பாதீங்கன்னு நிறைய பேர் கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. சரி, அதை நான் அக்ரி பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அக்கா பேசுனதில் கொஞ்சம் உண்மை இருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. திரும்ப பேசலான்னு நானும் எவ்வளோ ட்ரை பண்ணுறேன், என்னால் கான்டாக்ட் பண்ணவே முடியல. அது எனக்கு ஒரு மாதிரி டிப்ரெஷனாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. ஏன்னா திடீர்னு கால் பண்ணிவிட்டு எதுக்கு அவங்க கட் பண்ணணும், அதுக்கப்புறம் எத்தனை வாட்டி கால் பண்ணாலும் சுவிட்ச் ஆஃப்னு தான் வருது. சரி ஓகே, அவங்களுடைய ப்ராப்ளம் அவங்க சுவிட்ச் ஆஃப் பண்ணுறாங்க அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஒரே ஒரு விஷயம், நான் வெளியே வந்ததுக்கப்புறம் அவங்க வந்திருக்கக்கூடாது, சரிங்களா? அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. நான் வாழ்க்கை வேண்டான்னு வந்திருக்கேன். அவங்க வந்து அவங்களுக்கு ஃபினான்ஷியல் பிரச்சனை இருக்குன்னு வந்திருக்காங்க. அதையும் வந்து நான் கேள்விப்பட்டேன், கோர்ட்டில் வந்து வக்கீல்லாம் வச்சு ஏதோ பண்ணிகிட்ருக்காங்க அப்படி சம்திங் சொல்லிட்டு. நான் அதில் தலையிடவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் வாழலை, ஓகேங்களா? எந்த ஒரு பண செலவையும் எனக்கு பண்ணலை. நான் சம்பாரித்து தான் அங்கே நான் வாழ்ந்துட்டு வந்தேன். ஸோ எந்த கடன்காரங்களுக்கும் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் நான் பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. என்ன நான் இருக்கிற இடத்த எதுக்கு நான் சொல்ல மாட்டேறேன் அப்படின்னா, என் வீட்டுக்கார் மூலயமா எனக்கு தொந்தரவு வருமான்றதால தான். இப்போ அவரே காணாமல் போயிட்டாரு அப்படின்றதால என் வீட்டுக்கார் சொன்னதுக்கு சாரி, அக்கா வீட்டுக்கார், ஓகேங்களா? அக்கா வீட்டுக்கார், புதுசாக பார்க்குறவங்க புரியாது. அவர் அக்காவும் நானும் ஒருத்தவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். இதுதான் எங்கள் குடும்ப கதை. இதை தான் நான் மீ சோஷியல் மீடியா சொல்லிகிட்டு இருக்கேன். அது எதுக்குன்னு சொல்லி நீங்கள் ஒவ்வொரு பார்ட்ஸாக போய் பாருங்கள், மொத்தமாக சொல்ல முடியாது. பதினோரு வருஷம் வந்து வாழ்ந்த வாழ்க்கை, சரிங்களா? ஷார்ட்டாக என்னால் சொல்ல முடியாது. நீங்கள் போயிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா டவுட்டுக்கும் நானும் எவ்வளோ வீடியோஸ் போட்டுட்டேன், சரிங்களா? அதை போய் வாட்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் கண்டிப்பாக கவனமாக இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லா விஷயத்திலும். நான் ஏமாந்தது, இழந்து போனது எல்லாமே போதும். இப்போ என் முகத்துலேயே தெளிவு வந்திருக்கு, என் மனசுலேயும் தெளிவு வந்திருக்கு, வெறி வந்திருக்கு. அதுக்கு மேலே சொல்லப்போனால் நம்ம எப்படியாவது சம்பாரித்து பிள்ளைங்களை காப்பாற்றணும் அப்படின்ற அளவுக்கு எனக்கு வெறி வந்திருக்கு. நல்ல வழியில் மட்டும்தான் நான் வந்து சம்பாதிக்கிறேன், சரிங்களா? எந்த ஒரு தீங்கான வழியிலும் சம்பாதிக்கலை. இப்போ அக்கா என்ன பேசினாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். நானும் என்னால் எந்தெந்த விதத்தில் கேட்க முடியுமோ அந்தந்த விதத்தில் கேட்டுட்டேன். என்னதான் நம்ம விட்டுட்டு வந்தால் கூட அந்த மனுஷங்க வந்து நல்லா வாழணும் அப்படின்னு நினைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம வாழ்ந்துருக்கோம்ல அந்த வாழ்க்கையில், எனக்கு வலி வேதனை இருக்க தானே செய்யும். அவர் அவங்களோடவாது நல்லா இருக்கணும், நல்லா சாப்பிடணும், ஒரு இடத்துல நிம்மதியாக இருக்கணும்னு தான் நான் நினைப்பேன். அவர் வந்து நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்க மாட்டேன். சத்யா நீ பொய் சொல்லாத, உன் கூட தான் இருக்கிறாரு அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை, உண்மையாக இல்லை. இப்போ என்ன பிரச்சனைனா அவங்க என் கூட இருக்கிறேன்றாங்க, நான் அவங்க கூட இருக்கிறேன்றேன். இது எனக்கே புரியல. அங்கே இருக்கும்போது தான் சண்டை சச்சரவுன்னு பண்ணியிருந்தோம். வெளியே வந்தாது நிம்மதியாக இருக்கணும். உண்மையாக சொல்ல போனால் இந்த பத்து நாள் நான் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். காலைல எழுந்துக்கிறேன், எனக்கு கோலம் போடுறது ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிடிச்ச ஒரு வேலை கோலம் போட்டு நான் விளக்கேற்றுவேன் வாசலில். அந்த பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவாங்கள்ல, நாலு மணிக்கு விளக்கேற்றுவேன். அதுக்கப்புறம் என்னோடய ஒர்க்கை பார்ப்பேன். வழக்கம் போல் ரவுட்டின் வேலையெல்லாம் ஆரம்பிச்சிடுவேன். சிம்பிளாக தான் சாப்பாடு, ஓகேங்களா? இருக்கோ இல்லையோ எனக்கு பிடிச்ச சாப்பாடை நான் செஞ்சு சாப்பிட்றேன். அது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் உண்மையாலுமே. எப்பயுமே அவங்க ஒரு சாப்பாடு சொல்லுவாங்க, அதை தான் நான் செய்யணும். அது நல்லா இல்லைன்னா அதில் நாலு குறை சொல்லுவாங்க. அந்த நாலு குறையும் திட்டு வாங்கினேன். ஒரு மணி நேரம் வேலையை செஞ்சு திட்டும் வாங்கிக்கின்னு அந்த சாப்பாடு பிடிக்காம உட்காந்து நானும் சாப்பிட்டுக்கினேன். அது நீ தண்டை சோறு சாப்பிட்றேன்னு சொல்லுவாங்க. இந்த எந்த தலைவலியும் இல்லாமல் நிம்மதியாக சாப்பிட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் சம்பாரித்து நான் நிம்மதியாக சாப்பிட்றேன். அதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அது இந்த மாதிரி என்னோடய லைஃப் வந்து நல்லா தான் போயிட்டுருக்கு. நான் என் லைஃப்பை நான் பார்த்துக்கிறேன், நீ வந்து இந்த மாதிரி பொய் சொல்லிகிட்டு இருக்காத. நானும் வந்து எப்படி எப்படிலாம் கேட்க முடியுமோ அப்படி எப்படிலாம் கேட்டுட்டேன். ஆனால் அவங்க உண்மையாக அழுது பேசினாங்க. ஏன்னா அழுவ மாட்டாங்க, ரொம்ப தைரியமாக இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னையெல்லாம் வந்து பயங்கர கொடுமைப்படுத்தியிருக்காங்க, கொஞ்சம் நெஞ்சமாக கிடையாது. அதெல்லாம் மைண்டில் வச்சு தான் நான் வெளியே வந்தேனே. எதுக்கு அவகிட்டையும் கொடுமை அனுபவிச்சுக்கின்னு, அவன் புருஷங்கிட்டையும் கொடுமை அனுபவிச்சுன்னு, அவங்க குழந்தைங்களும் என்னை கொடுமைப்படுத்துகிறாங்க. எல்லாமே சொல்லியிருக்கேன். சந்தோஷம் இருந்திருக்கும். ஆனால் இதுக்கு இதுக்கே நம்ம இடம் கொடுக்கணும், வேண்டாம். அப்படி என்ன அந்த லைஃப் லைஃப்ன்றது ஒரே ஒரு முறை தான். பிடிக்காத இடத்துல நம்ம இருக்கக்கூடாது. நம்மளையும் அவங்களுக்கு பிடிக்கல, நம்ம கேரக்டரும் பிடிக்கல, காலையிலேருந்து நைட்டு நான் எது செஞ்சாலும் பிடிக்கல, எதுக்கு நாங்கள் இருக்கணும்? அப்படி தான் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி தைரியமாக வந்திருக்கேன், சரிங்களா? நான் எது செஞ்சாலும் தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்கள். யாரும் அதை வந்து எதிர்த்துலாம் பண்ணாதீங்க. அவ்வளோ ஒன்றும் நான் வந்து ஒரு தீய சக்தியோ என்ன சொல்கிறது ஒரு தீய செயலியோலாம் நான் பண்ணிடல. வாழ்ந்தேன், லைஃப் தப்புன்னு தெரிஞ்சிச்சு. நாலஞ்சு வாட்டி வெளியே வந்தேன். அப்போ வந்து ஒரு தைரியம் மெச்சூரிட்டி இல்லை, சரிங்களா? இப்போ வந்து ஒரு முப்பது வயசை தொடும்போது எனக்கு பயங்கர மெச்சூரிட்டி கண்டிப்பாக இருக்குது. நான் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேன். என்னால் என் பசங்களை வளர்க்க முடியும். ஆம்பளை துணை இல்லாமல் நான் வேலைக்கு போய் சம்பாரித்து என் பசங்களை வளர்க்க முடியும், சரிங்களா? நான் என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் என் பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். பண்ணாமல் இருக்கவே மாட்டேன். அக்கா கிட்ட பேசி முடிச்சுட்டேன். அவங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நானும் ஓகே நம்பி நானும் ஃபீல் பண்ணி அழுதேன். கடைசியாக அவங்க என்ன அப்படி என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து இப்போ ஃபினான்ஷியலாக வந்து பிரச்சனை நிறையா இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க தனியாக இருக்கிறதால ரெண்டு பசங்களையும் வச்சுக்கிட்டு மெயின்டைன் பண்ண முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு வேளை அவர் கிடைச்சிட்டாருன்னா நான் உன்னாண்ட அனுப்பவே மாட்டேன், நானே வச்சுக்கிறேன் அப்படின்ட்டாங்க. சரி, நான் அதுதாம்மா நானும் சொல்லிகிட்டு இருக்கேன், என்னாண்ட வேண்டாம் அப்படின்னா. அப்புறம் சுற்றி வளைச்சி திரும்ப சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், அவர் சம்பாதிக்கிறது எங்களுக்கு மட்டும்தான் கரெக்டாக இருக்கும், உனக்கு செலவு பண்ண முடியாது அப்படின்னாங்க. இப்போ தாராளமாக எனக்கு வேணாம்மா, வேணவே வேணாம். இந்த மாதம் எனக்கு யூடியூப்பில் சேலரி வராது தெரியுங்களா ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு பெரிய மன வருத்தமாக இருக்குது எனக்கு. ஏன்னா வீடியோஸ் சரியாக போடலை, போடுற வீடியோக்கும் நீங்கள் வந்து அந்தளவு சப்போர்ட் கொடுக்கல. எங்கே என்னோடய ஆடியன்ஸ்லாம் போனீங்கன்னு தெரியல. தொடர்ச்சியாக குடும்ப சண்டை போடும்போது அவ்வளோ பேர் உட்காந்து பார்த்தீங்க. நான் முன்னேறி இப்போ வெளியே வரேன்னு சொல்லி நல்லா மோட்டிவாக மாறி நல்லா பண்ணுறேன்.
நல்லா மூ அழுவாமல் பேசுகிறேன், அதுவே எனக்கு ஒரு பெரிய தைரியம் தான். பட் இன்றைக்கி யாரும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. அன்றைக்கி வந்து இந்த சண்டை அந்த சண்டை நடக்குது, அவங்க வீட்டில் அரிசி இல்லை, என் வீட்டில் பருப்பு இல்லைன்னு போட்டப்போ அவ்வளோ பேர் டிவோர்ஸ்னு ஒரு வீடியோ போட்டேன். அதில் போய் பொய் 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 நீலாம் போகவே மாட்டேன்னீங்க. நான் வந்துட்டேன்னு வீடியோ போடுறேன், இதை யாரும் பார்க்க மாட்டேறீங்க. சரி பரவாயில்ல அப்படின்னு நான் மனசை தேத்திக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக இதை பேஸ் பண்ணி இருக்கக்கூடாது. இது வந்து சில நேரம் கை கொடுக்குது, சில நேரம் வந்து யூடியூப் கை கொடுக்கல. அது வந்து ஜாலியாக கண்டென்ட் போட்டால் தாராளமாக வீட்டில் உட்காந்து சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். நாலு பேர் அஞ்சு பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு விளாக் மாதிரி லவ் ப்ரப்போஸ் பண்ணுறது, ப்ராங்க் பண்ணுறது ஜாலியாக இருக்குல்ல. நானே சொல்லப்போனால் அப்படி தான் வீடியோஸ் பார்ப்பேன். நம்மளது ஃபுல்லாகவே வந்து நிறைய பேர் என் வீடியோஸ் பார்த்துட்டு அழுகெல்லாம் வருதுன்றீங்க. மன்னிச்சிருங்க, தயவு செஞ்சு அழுவுறதுக்காக வீடியோ போடலைங்க. என் வாழ்க்கையில் இருக்க பதிவை வந்து பதிவிட்டு வந்துட்டேன். ஒரு வேளை நான் வந்து நாளைக்கு மறைஞ்சிட்டேன் அப்படின்னா என் பிள்ளைங்க வந்து இந்த வீடியோவை பார்த்து எல்லாமே தெரிஞ்சுக்குவாங்க, அவங்க ஒரு தைரியமாக வளருவாங்க அப்படின்றதுக்காக தான் அப்லோட்ஸ் நிறைய பண்ணிகிட்ருக்கேன். என்ன மாதிரி நிறைய பசங்க வந்து மனசை வந்து தொலைச்சிட்டு அவங்க வாழ வேண்டிய வாழ்க்கையை வாழாமல் கடைசியில் வந்து தத்தளிச்சு போய் நிற்கக்கூடாது இல்லை. எனக்கும் எவ்வளோ கனவுகள் ஆசை பாசங்க இருந்திருக்கும். நானும் பொண்ணு தானே ஃப்ரெண்ட்ஸ். யோசிச்சு பாருங்கள், நான் ரெண்டாவதாக போயிட்டேன் அப்படின்றதுக்காக எவ்வளோ சாக்ரிஃபை பண்ணியிருக்கேன் தெரியுமா? இதெல்லாம் எங்கள் அக்கா கிட்ட பேசி, எனக்கு வேண்டாம்மா, உங்கள் புருஷனும் வேண்டாம், உங்கள் புருஷன் கொடுக்குற பணமும் வேண்டாம், நீ ஏன் வச்சுக்கோ, அவராக ஆசைப்பட்டு கிடைச்சாருன்னா, அதுவும் வந்து இருக்கிறாரானே தெரியல, அதுக்குள்ளேயே இவங்க வந்து அவங்க பணம் சம்பாதிக்கிற அளவுக்கு யோசித்து பார்க்குறாங்க. எனக்கு வந்து உடம்பு முடியல, எனக்கு வயசாயிடுச்சு, என்னால் உன்னைய மாதிரிலாம் ஓடி போய் வேலை செ- எனக்குமே பேக் பெயின் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வீடியோ பண்ணுறேன், முதுகு வந்து செவத்தில் வச்சு தான் நான் பண்ணிகிட்ருக்கேனே. வலி வந்து உடல் அளவில் இருக்க தான் செய்யுது, ஆனால் மனசளவில் நான் தைரியத்தை வந்து உருவாக்கிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மணிலேருந்து ஒரு ஒரு மணி பன்னெண்டு மணி வரைக்கும் தூக்கம் வராமல் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம், இப்படி இந்த இப்போ பத்தாயிரம் சம்பளம் இல்லை ஒரு வேலை அதிகப்படுத்தினா பன்னெண்டாயிரம் அவ்வளோதான், இதை வச்சு எவ்வளோ நாளைக்கு எல்லாத்தையும் நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறது அப்படின்ட்டு ரொம்ப குழப்பமாக இருக்கேன். கூடிய சீக்கிரம் எதனா ஒரு பிஸ்னஸே பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம வந்து அந்த படிச்சிருக்கோம், அது ரிலேட்டடாக வேலைக்கு போகணுன்னு பார்த்தா ஏதோ ஒரு சூழ்நிலையால் கம்பெனியே இல்லாத ஒரு ஊருக்கு நான் வந்துட்டேன். இங்கே இருக்கிறது ரொம்ப டீசெண்டான வேலைக்கு தான் போகிறேன் வரேன், அதுவும் ஒரு ஆஃபீஸ் தான். பட் இருந்தாலும் இந்த பேக்கேஜ் வச்சு ரொம்ப நாளைக்கு ரன் பண்ண முடியாது. என் பேபிக்கு ரெண்டு பேபியுமே சமாளிக்கணும். நான் என்ன தான் சாப்பிடாம எவ்வளோ தான் கஞ்சத்தனமாக இருந்தால் கூட ரெண்டு குழந்தைங்களும் சேஃப்டி பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். கவர்மெண்ட் ஜாபுக்கும் சைடில் படிக்கிறேன். ஏதோ ஒரு விதத்தில் ஒன்று கவர்மெண்ட் ஜாப் கிடச்சா போயிடலாம், இல்லையா பிஸ்னஸ் பண்ணலாம். இப்போதைக்கு சாப்பிட்றதுக்கு தூங்குறதுக்கு ஓடி போய் உழைக்கணும் தான் வேலைக்கு போயின்னு இருக்கேன். நல்லா யோசிச்சுக்கோங்க, வேலைக்கு போகல வேலைக்கு போகலன்னு திட்டாதீங்க, நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன் சரிங்களா. அந்த வேலை வந்து குறிப்பிட்ட டைம் வரைக்கும் தான் செய்வோம். அதனால தான் நான் அடிக்கடி உங்களுக்கு வீட்டில் இருக்கிற மாதிரி தெரியுது, அதையும் புரிஞ்சுக்கோங்க. அக்கா வந்து சொன்ன அந்த ஃபைனலாக ஃபைனலாக ஒரு முடிவு சொல்லியிருக்காங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நாளைக்கே பிரச்சனை பண்ணி நான் கோர்ட்டில் வந்து போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணால் கூட மனைவிக்கு எந்த உரிமையும் கிடையாது. அவர்கிட்ட இப்போ எதுவும் கிடையாது. அவர் சம்பாரிச்சா கூட மனைவிக்கு எந்த உரிமையும் கிடையாது, டிவோர்ஸ் கொடுத்தா. ஆனால் குழந்தைங்களுக்கு உரிமை இருக்குது. குழந்தைங்களுக்கு அவர் தான் அப்பா, நாலு குழந்தைக்கும் அவர் தான் அப்பா. நான் அவரை விட்டு விலகி வந்ததால் நான் வந்து அவருக்கு பொண்டாட்டி கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைங்களுக்கு செய்யணும்னு ஒரு சுச்சுவேஷன் வரும். அவர் வந்து ஒரு வேளை கிடச்சி சம்பாரிச்சாருன்னா அந்த காசு வந்து நாங்கள் மட்டுமே அனுபவிச்சுக்கிறோன்னு கேட்டாங்க. தாராளமாக நீ அனுபவிச்சுக்கோ, நான் நல்லா இருந்தேன், ஒரு வேளை நான் நல்ல நிலைமைக்கு வந்து நல்லா இருந்தேன்னா நான் கூட உனக்கு கொடுக்குறேன் அப்படி சொல்லிட்டேன். இது தப்பாக ரைட்டான்னு மட்டும் இன்றைக்கி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்சால் நம்ம சேனல் தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். தனி பொண்ணாக குழந்தைய வளர்க்குற உங்களை நம்பி தான். நீங்கள் வந்து போன மாதம் கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தால் இந்த மாதம் சேலரி வந்திருக்கும். இந்த மாதம் வராது. ஒவ்வொரு மாதம் சேலரியுமே நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு வரேன். கரெக்டாக ஒரு ரூபா குறையாமல் நான் சொல்லிட்டு வரேன். இந்த மாதிரி எந்த யூடியூபர்ஸும் சொல்ல மாட்டாங்க. எதனாலனா அந்த பணம் நீங்கள் என் வீடியோ பார்க்கறதுக்கு மூலயமா தான் எனக்கு கிடைக்குது. ஸோ அதனால் உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் நான் அதை செலவு பண்ணுவேன். ஓகேங்களா? பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து மீட் பண்ணுறேன்.